தமிழ்நாடு என்ன அந்த அளவுக்கு மட்டமான ஊரா?
நம்ம சினிமா ஸ்டார்ஸ் என்ன பண்றாங்க, படத்துல மட்டும் நடிக்கிறாங்க.
கேரளா வந்து எல்லா குப்பையும் நம்ம கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் மக்களுக்கு ஓட்டுக்கு மட்டும் காசு கொடுப்பாங்க, அதுதான்.
To Naveen union channel. நான் உங்கள் நவீன்குமார் பேசுறேன். இன்னைக்கு என்ன மாதிரி டாக்கினா, நான் ரீல்ஸ் சும்மா பார்த்துட்டு இருக்கப்ப கன்னியாகுமரி மலை அவ்வளோ உடச்சி எடுக்கிறாங்க. ஆனால் எந்த ஒரு நியூஸும் இதை வந்து ஃபோக்கஸ் பண்ண கிடையாது. என் சேனலை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு தெரியாதவனை தெரிவிக்கணும் தான் என்னோட சேனலோட நோக்கம். ஐ மீன் நவீன் யூனியன் சேனலோட நோக்கம். அதை தான் நீங்க வந்து மக்கள்கிட்ட தெரிஞ்சு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுவும் முக்கியமாக சென்னையில் என்ன மாதிரி தெரிஞ்சுக்கிறாங்க, அந்த மாதிரி நியூஸ்லாம் தெரியுமா தெரியாதான்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னா வந்து நம்ம ஒரு மலையை உடைச்சு அதர் ஸ்டேட் கொடுத்துட்டு இருக்காங்க. மக்களுக்கு இது யாருமே தெரியல. ஏன்னா கேரளா கொடுக்குறாங்க, ஆந்திரா கொடுக்குறாங்க. அவங்க ஊருக்கு வந்து அணை கட்டுறது தப்பு கிடையாது அவங்க ஊர்ல. ஆனா நம்ம ஊர்ல இருந்து எடுத்து அவங்க ஊர்ல அணை கட்டுறது, ஏன்னா அவங்களுக்கே தெரியும் கேரளால எவ்வளவு மலைகள் இருக்கு, ஆந்திரால எவ்வளவு மலைகள் இருக்கு. அவங்க ஊர்லயே உடைச்சு எடுக்கலாம். அவங்க ஊர்லயே உடைச்சிருக்காம கன்னியாகுமரி தமிழ்நாட்டுல இருந்து ஏன் எடுக்கிறாங்கன்னு சொல்றது என்னோட கேள்வி. இதை வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மக்கள் என்ன மாதிரி பதில் சொல்றாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை முக்கியமா சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்க. Thank you.
அவங்க நாட்டுல அவங்க இடத்துல நம்ம எடுத்தோம்னா தப்பா இருப்பாங்கல்ல. அவங்க நம்ம நம்ம வந்து அவங்க ஊர்ல போய் எடுத்தோம்னா அவங்க என்ன சொல்லுவாங்க, நமக்கு அவங்க அவங்க கவர்மெண்ட் எடுக்க விட மாட்டாங்க, தண்ணியை விட மாட்டாங்க. நம்ம மட்டும் பாறையை கொடுக்குறோம். அது வந்து நம்ம கவர்மெண்ட் தான் நடவடிக்கை எடுக்கணும், ஆனால் எடுக்க மாட்டாங்க. அவங்க நம்ம தண்ணி கேட்கும் போது தண்ணிக்கே இது நிறைய பிரச்சனை பண்றாங்க. அங்கே இருக்க சினிமா ஸ்டார்ஸ்லாம் அதுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க, தண்ணி விட மாட்டேன்னு ஆதரவு கொடுக்குறாங்க. நம்ம சினிமா ஸ்டார்ஸ் என்ன பண்றாங்க, படத்துல மட்டும் நடிக்கிறாங்க, அரசியலுக்குள்ள வர மாட்டாங்க. ஒரு சில பேர் பேசுறாங்க, இருந்தாலும் நிறைய பேர் பேசணுன்றதுதான் என்னோட கருத்து. நிறைய பேச நல்லா இருக்கும். ஆனா மற்றபடி இந்த அரசியல்வாதிகளும் அது அதை பத்தி அவ்வளோ கண்டுக்கிறது இல்லை. சினிமா ஸ்டார்ஸ் அவங்க அங்கே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி விடுறதுக்கு சினிமா ஸ்டார்ஸ் வந்து விட முடியாது விட முடியாது, எங்களுக்கு தண்ணி இல்லைன்னு போராடுறாங்க. இங்கே உள்ள சினிமா ஸ்டார்ஸ் ஒத்துமையா இருந்து பண்ணா நல்லா இருக்கும்.
கேரளா வந்து எல்லா குப்பையும் நம்ம கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல தான் கொட்டுறாங்க நான் கேள்விப்பட்டேன். அதே மாதிரி அங்கே இருக்க ஹில் ஸ்டேஷன் எல்லாத்தையும் உடச்சி பேத்து எடுத்துருக்காங்க. அது வந்து நம்ம கவர்மெண்ட் அப்ரூவ் பண்ணாதான் ப்ரோ தப்பு. நம்ம கவர்மெண்ட் என்ன பண்றாங்க? கன்னியாகுமரியில் அங்கே கவர்மெண்ட் அங்கே ஒழுங்கா இருந்தால் ஏன் அதெல்லாம் பண்ண போறாங்க? அங்கே கவர்மெண்ட் கரெக்டாக இருந்தால் அதெல்லாம் பண்ணாமல் இருக்கலாம். நம்ம கவர்மெண்ட் தான் ப்ரோ சொல்லணும். ஏன்னா அங்கே இருக்க பீப்புள் தான் ஏதாச்சும் இது பண்ணணும்.
நீங்க ஆனா அவங்க ஸ்டேட்ல உங்களே தெரியும் மவுண்டன்ஸ் வந்து அங்கதான் அதிகமா இருக்கு, கேரளா அதிகமா இருக்கு.
அங்கே அதிகமாக இருக்குவா? ம்.
ஆனா தமிழ்நாட்டுல வந்து
தமிழ்நாடு கவர்மெண்ட் ஏன் ப்ரோ அப்ரூவ் பண்றாங்க? அப்ரூவ் பண்றதுனால தானே இங்க பண்றாங்க. இல்லைன்னா எப்படி அவங்க பண்ண முடியும்? தமிழ்நாடு கவர்மெண்ட் பண்றதுனால தானே அவங்க வராங்க.
இது என்ன மாறணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அது கவர்மெண்ட் தான் ப்ரோ, அது ஏதோ பார்த்து இது பண்ணாதான் கரெக்டாக இருக்கும்.
சிட்டி சைடு எல்லாம் இது எப்படி ப்ரோ கேர்லெஸ்ஸா இருக்காங்களா, இது ஃபோக்கஸ் ஃபோக்கஸ் பண்ணுவாங்களான்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்களா ப்ரோ?
ப்ரோ சிட்டி சைடில் அதெல்லாம் பத்தி தெரியுதா என்னன்னு எனக்கு ஃபர்ஸ்ட் தெரில. அப்படி தெரிஞ்சாலும் அவங்க அவங்க வேலையை தான் பார்த்துட்டு போவாங்களே தவிர யாரும் அதை பத்தி கேர் பண்ண மாட்டாங்க.
ஏன்னா இன்னைக்கு ஆனால் ஒரு சில பேர் பேசுறாங்க, சென்னையில் வெயில் அதிகமாக இருக்குது.
ம் ம்
ஏன்னா சென்னை சென்னையில் மேக்ஸிமம் நிறைய ஏரி குளங்களை மூடுனால தான் இவ்வளோ வெயில் அடிக்குதுன்னு தெரியும். அதே மாதிரி வில்லேஜ் சைடு அது மாதிரி பண்ணிட்டாங்கன்னா சிட்டி சைடு ஃபோக்கஸ் பண்ணுவாங்க, ஃபோக்கஸ் பண்ண மாட்டாங்கன்னா இது வீடியோவே. ஆனால் நீங்கள் என்ன மாதிரி ஃபீல் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்க.
ம் ப்ரோ, என் ஃப்ரெண்டு ஊர் வந்து நேட்டிவ் வந்து அவன் வந்து கன்னியாகுமரி தான் ப்ரோ. அவன் நேட்டிவ்க்குலாம் போயிருக்கான், நல்லா இருக்கும். அந்த பாதி சைட்லாம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் மவுண்டெயின்லாம் ஃபுல்லாக உடச்சி எடுத்து கேரளா இருக்க குப்பையெல்லாம் இந்த சைடு ஏதோ கொட்டுற மாதிரி சொல்கிறாங்க. அது என்னன்னு தெரியல. அதெல்லாம் நம்ம கவர்மெண்ட் அதெல்லாம் பண்ணால் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா கேரளா மட்டும் நல்லா பியூட்டிஃபுல்லாக இருக்கணும், நம்ம தமிழ்நாடு சைட்லாம் அப்படிலாம் இருந்தால் அது நம்ம கவர்மெண்ட் ஆக்ஷன் எடுக்கணும் ப்ரோ.
அந்த மலையில உடைக்கிறது மெக்னீசியம் அதுக்குள்ள இருக்கு, இயற்கை தாதுக்கள். கன்னியாகுமரியில இருக்கிறது உப்பு காத்து. அந்த உப்பு காத்து போய் அந்த பாறைகள்ல படுந்து அது வந்து ம- மருத்துவமா மாறும். உடைக்கிறது தப்பு தான், இருந்தாலும் இது வந்து உடைக்கிறவங்களுக்கு தெரியும், உடைக்கிறவங்களுக்கு தெரியும். இது வந்து
தமிழ்நாட்டில் எடுக்கிறாங்களா?
அங்க மலைகள் கட்டுறது, இங்க இருந்து ம- கல் எடுக்கிறது வந்து அங்க எடுக்கிறது கொஞ்சம் சிரமம் தான். ஆனா இங்க இருந்து எடுத்துட்டு போறது அது கவர்மெண்டாக புறம்பாக செயல்படுற ஒரு செயல் தான் அது வந்து.
நாகர்கோயில் வழியா அங்க இருக்கிற கழிவு இல்ல, இந்த கோழி இறைச்சி அந்த கழிவு இருக்கு பாத்தியா, அதெல்லாம் வந்து பெரிய பெரிய கண்டெய்னர்ல லாக் பண்ணி அப்படியே அனுப்புறான். ஏன் கே கேரளாவுல அதை கொட்டக்கூடாதா?
நாகர்கோவில்
அந்த கழிவு, கோழி இறைச்சியினுடைய கழிவு மற்ற ஆஸ்பத்திரியுடைய கழிவு இதெல்லாம் வந்து நாகர்கோவில் வழியா அப்படியே தமிழ்நாட்டுக்குள்ள வந்து அதை கொட்டுறான். ஆஹ் இது யாரு அனுப்புறா? இது ரெண்டு மூணு வாட்டி பிடிச்சிருக்கிறாங்க. இது யாரு அனுப்புறா? இத ஏன் தமிழ்நாடு கவர்மெண்ட் அதை கடுமையா அத சட்டத்தை போட்டு அவனை தண்டனை கொடுக்கல?
மேலதான் தெரியும்.
ஆமா ஆமா, அது தமிழ்நாடு என்ன அந்த அளவுக்கு மட்டமான ஊரா?
நான் பார்த்துட்டு ஒரு சில நியூஸ் பார்த்தேன்.
கேரளா வந்து நல்லா தூய்மையா இருக்கணுமா? தமிழ்நா கேரளாவில் வந்து மலையாளம் படிச்சவனுக்கு அங்க வேலை, இங்க வந்து என்ன படிச்சாலும் வேலை செய்யறான்.
ஆமாம், அனைத்து ஸ்டேட்காரர்
அனைத்து ஸ்டேட்டுக்காரங்கெல்லாம் வேலை செய்யறாங்க. இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் மாற்றம் வரணும். இல்லை அப்படின்னா நான் வாழ்ந்துட்டேன், எனது பசங்க என்னுடைய பேர பிள்ளைங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஆமா.
Thanks. ஆனால் அங்கே எடுக்காம தமிழ்நாட்டில் வந்து எடுக்கிறாங்க சார். அதை பற்றி நீங்கள் என்ன சார் நினைக்கிறீங்க?
இப்போ தமிழ்நாட்டில் எதுவுமே இதே கிடையாது. ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனே கரெக்டாக ஃபாலோ பண்ணுறது கிடையாது. எதை எடுத்தாலும் தானவாது கொடுக்குறது தான் நம்ம இருக்கோம். நம்மளுக்குன்னு எதுவும் வச்சுக்கிறதே கிடையாது. அவன் அடுத்தவங்க கண்ட்ரிக்கு எல்லாமே வச்சுக்கிறான். நம்ம எதுவுமே வச்சுக்கணுங்கிற எண்ணமே கிடையாது. அரசியல்வாதிங்க பண்ற அட்டூழியம் தாங்க முடியல. எதையுமே சொல்றதுக்கே இல்லை.
ஆனால் சார் அதை பற்றி யாருமே வந்து ஒரு ப்ரெஸ் இன்னைக்கு வந்து வெளியிடல.
பண்ண மாட்டாங்க சார். ஏன்னா அவங்கவுங்க மீடியாலாம் அவங்கவுங்க கண்ட்ரோல்ல இருக்காங்க சார். யாரும் எதுவுமே பண்ண மாட்டாங்க. என்ன பண்ண முடியும்? யார் கேட்கறது? மக்களும் இறங்கி கேட்க முடியாது, யாரும் கேட்க மாட்டாங்க. எல்லாமே பண்ணுவாங்க. இப்ப கர்நாடகா தண்ணி இல்லைன்னு சொல்றாங்க. கர்நாடகா தண்ணி இல்லாமையா இருக்கு சொல்லுங்க பாப்போம். கர்நாடகா தண்ணி இல்லைங்கிறாங்க. ஆனா நம்ம தமிழ்நாடு கொடுக்கணும்னா தண்ணி இல்லைங்கிறாங்க. என்ன பண்ண முடியும்? அது மாதிரி தான்
ஆ அவ்வளோ பெரிய மலையை எடுத்துருக்கா உங்களே தெரியும் கேரளாவில் அவ்வளோ மலைகள் இருக்கு. ஆனால் தமிழ்நாட்டை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி அவ்வளோ மலைகளை உடைக்கிறாங்களே.
சார். அவ்வளோ காசு தான் சார். கிரானைட் இருக்கும். என்ன யாருக்கு தெரியும்? நம்மளுக்கு ஏதாவது சொன்னாதானே தெரியும்.
நம்ம ஊர்ல எதுவும் அணைகள் கட்ட மாட்டேங்கிறாங்க. ஆனா அதர் ஸ்டேட்ல அணைகள் கட்டுறதுக்கு வந்து நம்ம ஊர்ல இருந்து மலைகளை உடச்சு போயிடும்.
நிறையா பண்ணும் சார். நம்ம ஊர்ல வந்து எதையுமே செய்ய மாட்டாங்க சார். ப்ராப்பரா சம்பாதிக்கிறது தான் நினைப்பாங்க. அவங்களுடைய மக்களுக்கு ஓட்டுக்கு மட்டும் காசு கொடுப்பாங்க. அதுதான். எதுவுமே நம்ம அணைகள் கட்டணும், எதுவும் நம்ம புதுசா பண்ணணுங்கிற எண்ணம்னா கிடையாது.
இங்க மாற வேண்டியது அரசியல்வாதிகளா மக்களா?
மக்கள் தான் ஃபர்ஸ்ட் மாறணும். அரசியல்வாதியை மாற்றக்கூடாது, மக்கள் தான் மாறணும். மக்கள் வந்து யார் நல்லது செய்யணும் அவனுக்கு தான் ஓட்டு போடணும், அவனுக்கு தான் செய்யணும்.
Okay sir, thank you sir. உடைக்கிறாங்க, அதை பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
இயற்கையாகவே வெஸ்டர்ன் காட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, கேரளா, மகாராஷ்டிரா அந்த பகுதிகள்லாம் சொல்லுவாங்க. அதில் என்னன்னா மலை தான் அங்கே அதிகமாக இருக்குது. அங்கே ஆனால் பார்த்தீங்கன்னா இயற்கையை காப்பாற்றணுன்றதுக்காக மலையெல்லாம் பேர்த்து எடுக்கிறது கிடையாது. இன்னும் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா கேரளா பக்கம் போனீங்கன்னா அந்த அளவுக்கு மலையாக இருந்தால் கூட அதை ரொம்ப இது சமதளமாக ஆக்காமல் மேடு பள்ளமாக இருந்தால் கூட பஸ்ஸு எல்லாமே போயிட்டு வரும். நம்ம எல்லாரும் நிறைய பேர் ஐயப்ப பக்தர்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சபரிமலைக்கு போகும்போதெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா இயற்கையோட இயற்கையாக தான் இருக்கும். நம்ம ஊரில் தான் இயற்கையோட இயற்கையை எடுத்தாச்சு. இன்னும் போனோன்னா எல்லாத்தையும் தோண்டி எடுத்து அவங்களுக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு பண்ணிட்டு இருக்காங்க. இது தட்டி கேட்க இப்போதைக்கு முடியாது. ஏன்னா நம்ம அப்படியே வளர்ந்துட்டோம், கேன்சர் மாதிரி வந்துருச்சு உள்ள. இதை மாற்ற முடியாது, மக்களாக நினச்சா முடியும். அதுவும் எப்படின்னா நம்ம ஊர்லேயே மண்ணுக்கு இந்த பிரச்சனை நடக்கும்போது வெளி ஊர்லலாம் சிமெண்ட் விலை கம்மி, நம்ம ஊரில் தான் சிமெண்ட் விலை அதிகம். இதை யாரும் யோசிக்க மாட்டாங்க. இந்த மாதிரி நிறைய நடக்குது, கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. பத்தோட பதினொன்னா இருந்துட்டு போக வேண்டியதான், வேற வழி இல்லை. ஏன்னா இது யாரும் ஒரு தனி ஒரு நபரோ சரி, ஒரு அரசாங்கமோ ஒரு கட்சியோ எதுவும் நடத்தி பண்ண முடியாது. ஏன்னா எங்கே வியாபாரம் நடக்குதோ அங்கே தான் பண்ணணும்னு பார்ப்பாங்க. நாகரிகத்தில் மோகத்தில் மூ மூழ்கிட்டு கிடக்கும், ஒன்றும் பண்ண முடியாது. தலையெழுத்து வார வரைக்கும் வாழ்ந்துட்டு போக வேண்டியதுதான், இதான் வேற ஒன்றும் பண்ண முடியாது.
நான் எந்த ஒரு ப்ரெஸ்ஸும் இது வரைக்கும் அது ஒரு வீடியோவும் நியூஸும் போடல.
இல்லை யார் பண்ண மாட்டாங்க, பண்ண மாட்டாங்க.
எந்த ஒரு அரசியல்வாதியும் அதை பத்தி பேச
அவர் நாம் தமிழர் கட்சி சீமான் கூட இதை பற்றி நிறைய பேசுவார். ஆனால் என்ன பண்ணுவாங்க, அது கேட்டுட்டு எல்லாரும் போயிடுவாங்க. எல்லா கட்சியுமே இதுல மறைமுகமாக ஒரு இது இருக்கு, யாருக்கு வருமானம் வேணான்னு சொல்லுவாங்களா? இப்ப நானே அந்த இடத்துல போய் நின்றேன்னா பைசா கிடைக்குதுன்னா சரி என்ன பண்றது, என்ன பேசி என்ன பிரயோஜனம், பைசா கிடைக்குதா வாங்கிட்டு போகலாம், வாழ்க்கையை ஓட்ட வேண்டியதான். இன்னும் மிஞ்சி மிஞ்சி போனா இந்த ஜென்ரேஷன் ஓடுமா, அடுத்த ஜென்ரேஷன் ஓடுமா, அவ்வளோதான் பார்ப்போம். பத்து ஜென்ரேஷனுக்கு அப்புறம் பார்ப்பாங்களா? அதெல்லாம் பார்க்க மாட்டேன். நம்ம energy waste, time waste, money waste, அவ்வளோதாங்க.
எனர்ஜி டைம் வச்சு ஓகே சார். ஆனால் நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் நம்ம பசங்க நாளைக்கு வாழணும்ல சார் தமிழ்நாட்டில்.
யாருங்க யோசிக்கிறாங்க? யாரு யோசிக்கிறாங்க? இன்னைக்கு கையில எல்லாரும் மொபைல் தான் வச்சுட்டு நிற்கிறாங்களோட பக்கத்துல எவனா கீழே வந்தால் தூக்கிறதுக்கு ஆள் கை போகுதா? மொபைல் எடுத்து வீடியோ ரெக்கார்டு தான் பண்ண போறான். அப்புறம் என்ன பண்ண முடியும்? அதெல்லாம் மக்கள் மாற மாட்டாங்க. நாகரிக மோகமாகி போச்சு. வெளிநாட்டு பொருளுக்கு ஆசை, வெளிநாட்டு சம்பந்தமானது, வெளிநாட்டு மாதிரியே இருக்கணும்.
அவங்க வந்து ஜீன்ஸ் பேண்ட் போட்டாங்கன்னா நம்மளும் ஜீன்ஸ் போட்டுக்கிறோம். அவங்க ஊர் கிளைமேட்டு குளிர், அதனால போட்டுக்கிறான். இங்கே வெ வெயிலில் சாவடிக்குது, ஆனாலும் போட்டு திரியிறான் எருமாடு மாதிரி தான். ஒன்றும் பண்ண முடியாது, அவ்வளோதான். இது ஒரு உதாரணம் தான்.
இங்க மாற வேண்டியது அரசியல்வாதியே மக்களா சார்?
மக்கள் தான், அரசியல்வாதி மட்டும் மக்கள் இல்லை, அவனும் நம்மள மாதிரி ஆள் தானே சார். நம்ம வந்து அங்கே போய் உட்காந்துக்கிறான், நம்ம ரெக்கமெண்ட் பண்ணி ரெப்ரசன்ட் பண்ணி தானே போகிறாங்க. அரசியல்வாதின்னு நம்ம தனிப்பட்ட முறையில் குறை சொல்றதை விட மக்கள் தேர்ந்தெடுக்கும் போது நல்லவனா பார்த்து தேர்ந்தெடுத்துட்டா முடிஞ்சு போச்சு. நல்லவனா யார் தேர்ந்தெடுக்க முடியும்? முடியாது. என்னோட சமூகத்துக்கு ஒரு நூறு பேர் நல்லவனா இருந்தால் அவனை தேர்ந்தெடுப்பான், அவன் இன்னொரு சமூகத்துக்கு அந்த மாதிரி தானே. யாரும் யாருக்காகவும் பார்க்கல, பொதுவாக யாரும் பார்க்கறது கிடையாது. அவங்கவுங்க சமூகம் முன்னுக்கு வரணும், அவ்வளோதான். இதுதான் நடக்குது, வேற ஒன்றும் கிடையாது.
Okay, thank you sir. Thank you sir. அந்த ஸ்டேட்ல இருந்து எதுவுமே அடிக்கல, அதை பத்தி
நம்மளாம் இழிச்சவாயங்க, வந்தாரை வாழ வைக்கும் தமிழகங்க. அதனால இங்க இருந்து எல்லாத்தையும் பிடிக்கிட்டு தான் போவாங்க. அதை வந்து நம்ம பார்த்தோம்னா சரியாயிடும், அவ்வளவுதான். இங்க இந்தியாலாம் இவ்வளவு பேர் வந்துட்டாங்க. முன்னாடி வந்து அஹ், இந்தியா தமிழ்நாட்டுல இந்தியாவில இருந்த இதெல்லாம் வந்து நாகர்கோவில் கோயில் வந்து.